உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் நிறைய சாதனைகள் காத்திருக்கிறது. அனுபவசாலிகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் வயதை கடந்தால் மட்டும் பத்தாது. நிறைய பேர் வயதுக்கு மரியாதை கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். வயதுக்கு மரியாதை தரக்கூடியதில்லை எனக்கு எந்த அளவும் மாற்று கருத்து இல்லை. வயசுக்கு மரியாதை கொடுங்க, அதை பற்றி என்ன இருக்கு? வயதை விட அனுபவத்துக்கு தான் மரியாதை அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கணும். ஒருத்தருக்கு வயசாயிருச்சு அப்படிங்கிறதுனாலே அவங்களுக்கு அறிவு இருக்கும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. வயசான ஒரே காரணத்தினாலே ஒருத்தருக்கு மரியாதை தந்து விட வேண்டும் என்கிற அர்த்தமும் இல்லை. அனுபவங்களும் வழிகளையும் எவர் ஒருவர் கடந்து வருகிறாரோ அவர்தான் மிகச்சிறந்த அனுபவசாலி. வயதை மட்டுமே கடந்து வரக்கூடியவர், வயசு அறுபதாயிருச்சு ஐம்பதாயிருச்சு நாற்பதாயிருச்சு அப்படிங்கிறவர் மட்டும் அவர் பெரிய மனுஷன், அவர் அறிவாளி அப்படி அர்த்தம் இல்லை. நிறைய அனுபவங்கள் இருக்கணும், நிறைய சம்பவங்களை பார்த்துருக்கணும். அவர் தான் அனுபவசாலி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவங்களை எப்பயுமே கெட்டவங்க கெட்டவங்கன்னு யாராவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர்லாம் டிவி இன்டர்வியூலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் விமர்சனம் பண்ணி பேசிகிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்களை கெட்டவங்களா சித்தரித்து ஒருத்தர் பேசுறாருங்கிற காரணத்துக்காக அவர் நல்லவர் ஆயிட மாட்டார். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க சில உறவினர்கள், நண்பர்கள் கூட யாரையாவது கெட்டவங்களா பேசி பேசியே உங்ககிட்ட நல்ல பேர் வாங்க முயற்சி பண்ணலாம். அதுக்காக அப்படி அவங்க ஒன்றும் நல்லவங்களா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்தவங்களை குறை சொல்லியே பேர் வாங்கணும்னு சில பேர் நினைப்பாங்க. உங்களை சுற்றி அப்படி சில நபர்கள் இருந்தால் அவங்களெல்லாம் பெருசாக நம்பவும் நம்பாதீங்க. உங்களை யாராவது குறை சொன்னாலும் அதுக்கும் பெருசாக வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. எவர் ஒருவர் வெற்றியை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கிறாரோ அவர்தான் கடினமான சூழ்நிலையிலும் கூட உழைக்க முடியும். எவர் ஒருவர் நம்ம டயட்டு ஃபாலோ பண்ணும் பொழுது வெற்றி என்கிற இலக்கு, வியாதி தீர வேண்டும் என்கிற இலக்கை எவர் ஒருவர் நிர்ணயம் செய்கிறாரோ அவர்தான் கடினமான சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளை உருவாக்கி மிகச்சரியாக கடைபிடிப்பார். இன்னைக்கு ஒரு அம்மா என்கிட்ட பேசினாங்க, சர்க்கரை வியாதி குணமாயிருச்சு அப்படின்னு என்கிட்ட பேசினாங்க. சர்க்கரை வியாதி குணமாயின்னு பேசினவங்க சொன்னாங்க, நான் காசிக்கு போயிருந்தேன் பத்து நாள் நம்ம டயட்டுக்கு இடையில, அப்போ அவகடா பழம் எனக்கு கிடச்சிச்சு, கிலோ இரநூறுவா. நான் ஃப்ரூட்ஸை வச்சே பத்து நாள் கடத்திட்டு வந்துட்டேன். நான் எந்த சாப்பாடும் நான் சாப்பிடவே இல்லை, நம்ம டயட்டை வந்து நான் விடவே இல்லை. நம்ம டயட்டில் நீங்கள் கொடுத்த மெனு எல்லாமே விதவிதமாக என்னால் சாப்பிட முடியலை அப்படின்னாலும் நான் பழங்கள் சாப்பிட்டே நான் வந்து பத்து நாளை கடத்தினேன் அப்படின்னாங்க. கடினமான சூழ்நிலையிலும் கூட அவர்கள் ஒரு வாய்ப்பை உண்டாக்கி கடைபிடித்திருக்கிறார். சர்க்கரை வியாதி அவருக்கு குணமாகி இருக்கு. அவகடா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாராம்.
வெற்றியை குறித்து எவர் ஒருவர் சிந்திக்கிறாரோ அவர் கடினமான சூழ்நிலையிலும் எந்த விதமான கலக்கமும் கொள்ள மாட்டார். வெற்றி என்பது இலக்கு, அதுக்காக சிறப்பாக போராடுவார், சிறப்பாக போராடுவார். நிறைய பேர் நீங்கள் டயட்டு ஃபாலோ பண்ணுறீங்க. டயட்டு ஃபாலோ பண்ணும்போது எனக்கு அது முடியலை, இப்படி முடியலை, காசு கிடைக்கல, என்னென்னமோ சொல்கிறீங்க. ஃபாலோ பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா, வெற்றி என்கிற ஒன்றை இலக்காக வைத்து விட்டால் எப்படியும் நீங்கள் கடைபிடித்து முடிப்பீர்கள், எப்படியும் உங்களால் ஜெயித்து காட்ட முடியும். அதுக்காக தான் இலக்கை நிர்ணயம் பண்ண சொல்றது. என்கிட்ட பேசுகிற எல்லாட்டையும் நான் சொல்லுவேன், வெயிட்டு குறையணும்பாங்க, எவ்வளவு குறையணும்னு சொல்லுங்க, அந்த இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுங்க. கடவுள் எப்பயுமே நம்ம என்ன செய்கிறோங்கிறத பார்ப்பார். நல்ல ஒரு விஷயம் மைண்டில் பதிவு பண்ணிக்கோங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்ம சிறப்பாக செஞ்சால் மீதியை கடவுள் சிறப்பாக செய்வார். நாம் ஒரு அடி கூட எடுத்து வைக்கலைன்னா கடவுள் எதுவுமே பண்ண மாட்டார். இப்போ இந்த டயட்டு குரூப்புக்கே நீங்கள் வந்திருக்கிறீங்க, நான் இவ்வளோ நல்லது உங்களுக்கு செய்கிறேன், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தரேன்னா ஐயா, முதல் ஸ்டெப்பு நீங்கள் எனக்கு பயிற்சிக்கு வந்தீங்க. முதல் ஸ்டெப் நீங்கள் பயிற்சிக்கு வந்தீங்க. நீங்கள் இப்போ பயிற்சிக்கு வரலன்னா நான் உங்களுக்கு நல்லது பண்ண முடியுமா? முடியவே முடியாது. இப்போ ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நேரடி பயிற்சி சிவகாசியில், சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் ஹாலில் பயிற்சி நடக்குது. ரொம்ப சிறப்பான பயிற்சி, அற்புதமாக குணமாக்கும் கலை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நாள் இலவச பயிற்சி நடக்குது. அற்புதமான பயிற்சி. மே மாதம் பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி ஓராண்டுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு ayusu nooru பயிற்சி நேரடியாக நடக்குது. அது கட்டண பயிற்சியாக அதுவும் சிவகாசியில் நடக்குது. ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்போ நடக்குது. மே மாதம் மே மாதம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த நாட்களில் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாட்களில் நடக்குது. நேரடியாக வந்து கலந்துக்குங்க. அது கட்டண பயிற்சி. ரொம்ப மிக சிறப்பான பயிற்சிகள் நடக்குது. பயிற்சிக்கு நேரடியாக வந்ததுனால நான் உங்களை குணப்படுத்துகிறேன், நிறைய உணவுகளை தரேன். எந்த மருந்தும் கொடுக்கறதில்லை, எந்த மாத்திரையும் தர்றதில்லை, எந்த மருந்தையும் மாத்திரையும் எதிர்க்கிறது இல்லை, எதிர்க்கிறது இல்லை. நான் எதிர்ப்பதும் இல்லை, ஏற்பதும் இல்லை. என்னால் முடிஞ்சது என்ன, உங்களுக்கு உணவு கொடுக்க முடியும், வகை வகையாக கொடுக்க முடியும், நிறைய வெரைட்டிஸ் விதவிதமாக தர முடியும், இயற்கை உணவு தர முடியும், சமையல் உணவு தர முடியும். எந்த உணவை சாப்பிட்டா எப்படி குணமாகும், எத்தனை நாளில் குணமாகும்னு லிஸ்ட் அவுட் பண்ணி எனக்கு உங்களுக்கு கொடுத்து, உங்களுடைய மைண்டு நேச்சர், உங்களுடைய பாடி நேச்சருக்கு தகுந்த மாதிரி முத்திரை வேணுமா, யோகா வேணுமா, உங்களுக்கு தேவையானது மூச்சு பயிற்சியா, உணவு பயிற்சியா, உங்களுக்கு தேவையானது கர்மா கிளென்சிங்கா, உங்களுக்கு என்ன பயிற்சி தேவையானதை கொடுக்க முடியும். சிலருக்கெல்லாம் வந்து மருத்துவரை போய் செக் பண்ணுவாங்க, குழந்தை பிறக்கிறதுக்கான அனைத்து தகுதியும் உடற்கூறு தகுதிகள் இருக்கும், ஆனால் குழந்தை பிறக்காது. ஜாதகம் போய் பார்ப்பாங்க, குழந்தை இருக்குன்னு ஜாதகர் சொல்லுவார், ஆனாலும் குழந்தை இருக்காது. ரெண்டு பேரும் தேக சம்பந்தம் இன்பமாக வீட்டில் வைத்துக் கொள்வார்கள், ஜீவ ஆதார துளிகளை நீக்கம் செய்வார்கள்.
அப்போ ஆண் பெண் சேர்க்கை இருக்கும், ஆனாலும் குழந்தை இருக்காது. அப்போ மருத்துவ பரிசோதனையிலையும் வெற்றி தான், எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு பேரும் தேக சம்பந்தம் இன்பமா வச்சுக்கிறாங்களா? ஆமாம், அதுலேயும் வெற்றி தான். ஜாதக ரீதியாக குழந்தை இருக்கு, ஆமாம் வெற்றி தான். ஆனால் ரியாலிட்டியில், கிரவுண்ட் ரியாலிட்டியில், ப்ராக்டிக்கலி பிசிக்கலி நோ பேபி, குழந்தையே கிடையாது. ஆனால் மருத்துவர் என்ன சொல்றாரு? உங்களுக்கு குழந்தை உருவாகும், உங்கள் உடம்புல அதுக்கான சக்தி இருக்கு. ஜாதகர் என்ன சொல்றாரு? உங்கள் ஜாதகத்தில் குழந்தை இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் குழந்தைக்கான எல்லா முயற்சியும் செய்கிறாங்களா? செய்கிறாங்க. பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க கணவன் மனைவியா. சரி, லவ்லி கப்பிள்ஸா? ஆமாம். ரொமான்டிக் கப்பிள்ஸா? ஆமாம். செக்ஸுவலி அன்சாட்டிஸ்ஃபையா? இல்லை, சாட்டிஸ்ஃபை தான், நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனாலும் குழந்தை இல்லை. அப்போ ஏதோ இதெல்லாம் தாண்டி இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு பிரச்சனை இருக்கு, அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அதுக்கு நேரடி பயிற்சிக்கு வாரீங்க, கண்டுபிடிச்சி தரோம். நீங்கள் வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, நன்மை அடைகிறீங்க. சிக்ஸ் ஜீரோ டேஸ், அறுபது நாள் டயட்டு, எப்படிப்பட்ட நபருக்கும் குழந்தை பிறந்தோம், அறுபது நாள் டயட்டு. அப்போ இப்படி இதெல்லாம் செய்ய முடியுது அப்படின்னா நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்க, அதனால் நான் செய்ய முடியுது. இப்போ நான் செய்கிறேன்னா நானா செய்கிறேன்லாம் இல்லை, நான் உங்களுக்கு ஆலோசனைகள் வழங்குகிறேன், அறிவுரை வழங்குகிறேன், அனைத்தையும் தருகிறேன், அனைத்து உணவு வகைகளையும் தருகிறேன், அனைத்து முறைகளையும் பயிற்சி முறைகளையும் தருகிறேன். ஒரு ஒரு நபரையும் குணப்படுத்தியே காட்டுகிறேன் என்றால் நான் குணப்படுத்தி காட்டவில்லை, நான் தரக்கூடிய உணவு முறைகளை நீங்கள் சரியாக கடைபிடிக்கிற காரணத்தினால், உங்களுக்கு சக்தியும் எழுச்சியும் பொறுமையும் இருக்கிற காரணத்தினால், கடைபிடிக்க வேண்டும் என்கிற ஒரு சிறந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கிற காரணத்தினால், நான் சொல்லக்கூடிய விஷயங்களை முற்று முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு இயற்கையை நேசித்து இறைவனை நேசித்து அதி அற்புதத்தை உணர வேண்டும் என்கிற ஒற்றை சிந்தனை, ஏக சிந்தனை உங்களுக்கு இருக்கிற காரணத்தினால் உங்களால் குணமாக முடிகிறது. உங்களை குணப்படுத்துவதற்கு நான் ஒரு கருவி, இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு நபர், அவ்வளவுதான். உங்க கையில் இருக்கிற செல்போன் இறைவனால் தரப்பட்டது, நானும் உங்களுக்கு இறைவனால் தரப்பட்ட ஒரு நபர். உங்களுடைய உணவுகள் இறைவனால் தரப்பட்டது, உங்களுடைய உடல் உயிர் இறைவனால் தரப்பட்டது, உங்களுக்கு பிறந்திருக்க குழந்தைகள் இறைவனால் தரப்பட்டது, உங்க வீடு காரு பங்களா இறைவனால் தரப்பட்டது, எல்லாம் இறைவனால் தரப்பட்டது. அப்படித்தான் நானும் ஒரு ஆள் வந்திருக்கேன் உங்களுக்கு குணப்படுத்த, காப்பாற்ற, நல்லது செய்ய. என்னால் எவரையும் காப்பாற்ற முடியும், எந்த நல்லதும் பண்ண முடியும், எல்லாரையும் எல்லா பிரச்சனையும் விடுதலை செய்ய வைக்க முடியும், எல்லாரையும் முடியும். முடியும்னா என்ன காரணம்? நான் சொல்றதை கவனம் கொடுத்து காது கொடுத்து கேட்டு ப்ராக்டிக்கலி செய்கிறவங்களை சரி பண்ண வைக்க முடியும். செய்கிறாங்க, அதனால முடியும். செய்யாதவங்களை சரி பண்ண வைக்க முடியாது. எனக்கு குணமாகவில்லை என்று சொல்பவர்களுக்கெல்லாம் நான் ஒன்றை சொல்லுகிறேன். உங்களுக்கு குணமாவதற்கு நீங்கள் முதல் அடியை எடுத்து வைத்தீர்களா? முதலடியை எடுத்து வைத்தீர்களா? நம்மால் முடிந்ததை சிறப்பாக செய்ய வேண்டும். முதலடியை நாம் எடுத்து வைக்க வேண்டும், மீதியை கடவுள் சிறப்பாக செய்வார்.
சார். எஸ்கலேட்டரில் மொதல் கால் எடுத்து நீங்கள் வச்சா போதும் சார், ஆட்டோமேட்டிக்காக உங்களை கொண்டு போய் மேலே விட்டுரும் சார். லிஃப்ட்டு உள்ள போய் நின்று பட்டன் தட்டினீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது மேலே கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் இருக்க இடம் தேடி வந்து லிஃப்ட் உங்களை தூக்கிட்டு போகாது. மொதல் ஸ்டெப்பு நீங்கள் தான் எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் தான் சார் எடுத்து வைக்கணும். மொதல் ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடந்துடும். உங்கள் வீடு கட்டுறீங்கன்னா எல்லா செங்கல் நீங்கள் வச்சு நடத்த போகிறது இல்லை, நீங்கள் வச்சு கட்ட போகிறது இல்லை. மொதல் கல் நீங்கள் தான் எடுத்து உள்ளே வைக்கணும். மொதல் ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைங்க. அடுத்த ஸ்டெப்லாம் கொத்தனார், மேஸ்திரி, சித்தாள், இருக்கிற அத்தனை பேரும், கொளுத்து வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் அத்தனை பேரும் கட்டி கொடுத்துருவாங்க வீடு. மொதல் வேலை நம்ம முதல்ல நம்ம செய்யணும். நம்மளால முடிஞ்ச நம்ம சிறப்பாக செய்யணும் சார். மீதியை கடவுள் பண்ணுவார் சார். அதான் சார், இது ஒரு முக்கியமான ஒரு தத்துவம் சார். உங்களுக்கு நல்லா இருப்பீங்க சார். நீங்கள் வாங்க, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று குணமாக்கும் கலை இலவச பயிற்சி. ஓராண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய ayusu nooru பயிற்சி, ஐயாயிரம் ரூபா ஃபீஸ் வரும். நேரடி பயிற்சி, அஞ்சு நாள் தங்க வச்சு உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, தங்குறதுக்கு இடம் கொடுத்து, உங்களுக்கு சிறப்பான ஒரு கவனிப்புகளை கொடுத்து, பயிற்சிகளை கொடுத்து, தங்குற இடத்துக்கும் உங்களுடைய உணவுக்குமான செலவுக்கு நீங்கள் தானே பணம் கொடுக்கணும். நாம் போய் அதுக்கு வேறு யார்ட்டையும் போய் கேட்க முடியாதுல்ல. உங்களுக்கு பயிற்சி, உங்களை குணப்படுத்த போகிறோம், உங்களுக்கு நல்லது பண்ண போகிறோம், உங்களுக்கு நன்மைகள் செய்ய போகிறோம். வகை வகையான இயற்கை உணவு நேர நேரத்துக்கு சாப்பிட போகிறீங்க. தட்டில் வகை வகையாக வாழை இலை போட்டு சாப்பாடு போடுவோம் சார். அஞ்சு நாளில் அஞ்சு நாளில் ஒரு நாள் அல்வா எடுத்து இறக்கி வைப்போம் சார். அஞ்சு நாளில் ஒரு நாள் அல்வா, அஞ்சு நாளில் ஒரு நாள் கேக் கொடுப்போம் சார். எல்லாமே இயற்கை, சமையலே இல்லாமல் அருமையாக இருக்கும். உணவு சுவை இல்லை பிடிக்கலன்னா நீங்கள் கட்டின ஃபீஸை நீங்கள் திரும்ப வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது சார், அவ்வளோ அருமையாக இருக்கும். சாம்பார் கொடுப்போம் சார், ரசம் கொடுப்போம் சார், எல்லாமே இருக்கும். அல்வாவிலேருந்து தேங்காய் சாதத்துலேருந்து சார், புளி சாதம், லெமன் சாதம், கீரை சாதம் எல்லாம் கொடுப்போம் அஞ்சு நாள். அவ்வளோ எல்லாம் கொடுக்கணுன்னா பேரிச்சம்பழம் கிலோ அறநூற்றி ஐம்பது ரூபா எழுநூறுவாய்க்கு உள்ள பேரிச்சம்பழம் உங்களுக்கு. பேரிச்சம்பழம் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டதை விட மெத்தடே மாற்றிடுவோம், சாப்பிட்ற மெத்தடே மாற்றிடுவோம் நாங்கள். அது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாதாம் பருப்பு ஊற வச்சு நீங்கள் எதிரும் வீட்டில் சாப்பிட்ருப்பீங்கல்ல, நான் ஊற வச்சு உங்களுக்கு தரேன், சாப்பிட்டு பாருங்க. நான் ஊற வச்சு தர்றேன், நான் ஊற வச்சு தரேன், வந்து சாப்பிட்டு பாருங்க. அஞ்சு நாள் பயிற்சி, ayusu nooru பயிற்சி, ஒரு வருஷம் ஆச்சு நடத்தி, இப்போ நடக்குது. நான் அடிக்கடி பயிற்சியை ஏன் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னா, மெயின்டைன் பண்ணணும், நிறைய அதுக்கான செலவுகள் இருக்குது, ஆட்களை மெயின்டைன் பண்ணணும், நிர்வாகம்னு ஒன்று இருக்குல்ல, அது பண்ண முடியாது. அது என்னால் எப்போ முடியுதோ அப்போ தான் நான் பண்ண முடியும். இதுக்கே வாடகைக்கு நமக்கு இடம் கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ayusu nooru பயிற்சி நடத்துறதுக்கு இடம் தேடணும்ல, இடம் வேணும்ல. இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழ்நிலையில் நல்ல அமைப்பில் இடம் வேணும்ல. நம்ம Sivakasi யில் பண்ணுறோம் ayusu nooru பயிற்சி, நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலையில் இடம் கிடச்சிருக்கு, அதனால பண்ணுறோம். இல்லைன்னா செஞ்சிருக்க முடியாது.
செஞ்சிருக்க முடியாது. இந்த வருஷம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மே பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வரிசையாக பயிற்சி இருக்கு. ayusu nooru பயிற்சி. உடம்புல இருக்கக்கூடிய, மனசுல இருக்கக்கூடிய சகல விதமான உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்க்கப்படும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பயிற்சி. எல்லாம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் ப்ரோக்ராம் தான். Life style modification sir. சில சில தருணங்கள், சில வினாடிகள், சில நேரங்கள் நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் தாமதம் ஆகலாம் சார், தாமதம் ஆகலாம். சில வினாடிகள், சில நேரங்கள், சில சம்பவங்கள் நம்மளை நம்ம வாழ்க்கையில நசுங்கும்படியாக இருக்கலாம், நசுங்கி கூட போகலாம். நம்மளுடைய சில நேரங்கள், சில வாழ்க்கையில் நம்மளுடைய மனம் துன்பம் கூட படலாம். நசுக்கப்பட்ட நபராக, அடங்கி ஒடுங்கி இருக்கக்கூடிய நபராக நம்மளை வாழ்க்கையில ஏதோ ஒரு சம்பவம் நசுக்கி கூட தூக்கி துடைத்தெறியக்கூடிய சம்பவம் கூட சில தருணங்களிலே நமக்கு நடக்கலாம். நமது வெற்றி தாமதப்படலாம் சார், அது நடக்கும் சார், இருக்கும் சார், தாமதம் உண்டாகும் சார், தாமதம் உண்டாகும் சார். சேலத்திலேருந்து மும்பைக்கு ட்ரெயின் போகுதுன்னா ஒரே வேகத்தில் போயிருமா சார்? இடையில சில இடங்கள்ல ஸ்டேஷன்ல தாமதங்கள் வர்றது இல்லை, சில இடங்கள்ல ஸ்லோ ஆகிறது இல்லை. நீண்ட நெடிய ஆறு பாலங்கள் வந்துச்சுன்னாக்க ஆற்று பாலங்கள், அந்த ஆற்று பாலம் வரும் பொழுது அது மெதுவாக போகிறது இல்லையா சார்? என்னதான் ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் போனாலும் பாம்பன் பாலத்தில் ஸ்லோவாக தானே சார் போகணும். நீங்கள் எவ்வளோ பெரிய பைக்கில் போனாலும் வேகத்தடை பத்து தடவை வந்துச்சுன்னா மெதுவாக தானே சார் போய் ஆகணும். வாழ்க்கையில் இது மாதிரி வரத்தான் சார் செய்யும். நசுக்கி வீசக்கூடிய சம்பவம் கூட நம்ம வாழ்க்கையில நடக்கலாம் சார். சில தருணங்கள் நம்மளை வெற்றியை தடுக்கலாம் சார். இருக்கட்டுமே சார், இப்போ என்ன சார், இருக்கட்டுமே சார், இருக்கட்டுமே சார், நம்ம நசுக்கும் சம்பவங்களும் நடக்கட்டுமே சார். சார் மீண்டும் எழுந்து வருவோம் சார். சார் மீண்டும் மீண்டும் எழுந்து வருவோம் சார். மீண்டும் மீண்டும் எழுந்து வருவோம் சார். எத்தனையோ இடத்துல நாங்கள் வாடகைக்கு பயிற்சிகள் நடத்தி எத்தனையோ இடங்கள்ல வாடகை அதிகமாக்கி எவ்வளோ இடங்கள்ல எங்களை நஷ்டப்படுத்தணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க சார். எத்தனையோ வாடகை எங்களுக்கு கொடுத்தவங்க, நாங்கள் ஒருபோதும் தோண்டு போகலையே. மீண்டும் மீண்டும் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு தானே இருக்கோம், நல்லது பண்ணிட்டு தானே இருக்கோம். பெங்களூர்ல ஒரு இடத்துல ப்ரோக்ராம் பண்ணோம். அவங்க வந்து நைட்டு பத்து மணிக்குள்ளே யாராக இருந்தாலும் உள்ளே வந்துடணும், அதுக்கு மேலே யாரும் வரக்கூடாது அப்படின்னு மெயின் கேட்டை பூட்டி வச்சுருவாங்க. வாடகைக்கு ayusu nooru பயிற்சி நடத்தும் போதெல்லாம். ஒரு தடவை ஜீவ காத்தல் பயிற்சின்னு ஒன்று சென்னையில் பண்ணேன் சார். ஒரு பிளேட்டுக்கு எட்டு ரூபா வாடகை கேட்டாங்க. நான் மக்களெல்லாம் ரொம்ப ஃபீஸ் வந்து ரொம்ப குறை வச்சு எல்லாரும் வர சொல்லிட்டேன். எல்லோரும் வந்துட்டாங்க. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக போயிடுச்சு. கூட்டத்தை பார்த்தோன்னே நமக்கு இடம் வாடகைக்கு கொடுத்தவங்க ஒரு ரூமுக்கு நூற்றம்பது ரூபான்னு வாடகை சொன்னாங்க. ஆட்களை பார்த்தோன்னா ஐநூறுரூவா வாடகைன்ட்டாங்க.
நைட்டு ஃபோக்கஸ் லைட்டு ஒரு அரை ஹவர் போட்டதை எழுதி வச்சுட்டு டெக்கரேஷன் அதெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ நான் மறுநாள்னா ஒரு பூ டெக்கரேஷன் ஒரு பேனர் ஒட்டுறதெல்லாம் பண்ண முடியல. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃபோக்கஸ் லைட்டு போட்டதுக்கு ரெண்டாயிரம் ரூபா எழுதிட்டாங்க. ஒரு பிளேட்டுக்கு எட்டு ரூபா வாடகை எழுதிட்டாங்க சென்னையில். நசுக்குவதற்கு பார்ப்பார்கள், நசுக்குவதற்கு பார்ப்பார்கள். எங்கேயுமே நம்ம வாடகை கொடுத்தா ப்ரோக்ராம் பண்ணுறோம். வாடகை கொடுத்தா நம்மகிட்ட சொல்லும்போது நானூற்றம்பது ரூபான்னு சொல்லுவாங்க. அப்புறம் போய் எல்லாம் முடிச்சுட்டு க சாயந்தரம் கணக்கை முடிச்சு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ரெண்டு மூணு நாள் தங்கி ரெண்டு முடிச்சுட்டு வரும்போது அதுக்கப்புறம் ஒரு ஒரு சார்ஜாக சேர்ப்பாங்க சார். க்ளீனிங் சார்ஜுன்னு சேர்ப்பாங்க, கரண்ட் சார்ஜுன்னு சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சமையலறை நம்ம எடுப்போம். நம்ம வந்து எப்பயுமே வந்து ப்ரோக்ராம் பண்ணால் ஹாலோட முடிச்சுட்டு வர்றதில்ல. நமக்கு சமையலறை வேணும், டைனிங் ஹால் வேணும் பாருங்க. ஏன்னா உணவு அவங்க சமைச்சு தர்றது கிடையாது. அந்த ஹால் நமக்கு வாடகைக்கு விடுறவங்க சமைக்கிறதே விட மாட்டோம். எல்லா ஊர்லேயுமே வந்து அந்த ஹால் ப்ளஸ் சமைச்சு அவங்களே கொடுத்துருவாங்க. அந்த ஃபுட்டில் தான் அவங்களுக்கு காசு அதிகம். அது ஹால் வாடகைக்கு எடுத்து ப்ரோக்ராம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து என்னென்னா இயற்கை உணவு தயாரிக்கிறதுனால அவங்களுக்கு தெரியாது. நாம் அந்த கிச்சனையும் எடுத்துருவோம். இந்த கேண்டீன் அந்த ஹாலை அந்த சாப்பிட்ற டைனிங் ஹால் இருக்குல்ல, அதுக்கு ஒரு வாடகை சார். சாப்பிட்ற டைனிங் ஹாலுக்கு ஒரு வாடகை. இதெல்லாம் ஆரம்பத்தில் சொல்ல மாட்டாங்க நமக்கு, முடிச்சோன்னே சொல்லுவாங்க. டைனிங் ஹாலுக்கு ஒரு வாடகை, கிச்சனுக்கு ஒரு வாடகை, கிச்சனில் கேஸ் யூஸ் பண்ணோமா அதுக்கு ஒரு அது அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் எடுத்தான். அதெல்லாம் அது ஒன்றும் பெரிய இது இல்லை. அநியாயங்கிறது நிறைய அநியாயம். கேஸுங்கிறது அநியாயத்தில் வராது. கேஸுக்கு தனியாக காசு, மைக் செட்டு அதுக்கு தனியாக காசு. எங்கேயாவது வெளியில் லைட்டு நைட்டெல்லாம் அங்கே தங்கியிருப்போம்ல, அப்போ ஏதாவது யாராவது வெளில எழுந்திரிச்சு போவாங்கல்ல, அப்போ லைட்டு போட்டிருப்போம், லைட் அதுக்கு காசு. அதே போல் விசிட்டர்ஸ் வருவாங்க பாருங்க, என்னை பார்க்கறதுக்கு யாராவது வந்துட்டு போனாங்கன்னா இப்போ மூணு நாள் உள்ளே தங்கி இருக்கிறது, நம்ம முப்பது பேர் தங்கியிருக்கிறோம், முப்பது நாள் பயிற்சி எடுக்கிறோம். இப்போ முப்பது பேர் தங்கியிருந்து மூணு நாள் பயிற்சி எடுக்கிறோம்னா அந்த ஊர் மக்கள் எந்த ஊரில் ப்ரோக்ராம் வைக்கிறோமோ, திருச்சியிலேயோ மதுரையிலேயோ சென்னையிலோ ப்ரோக்ராம் வச்சோம்னா அந்த ஊர் மக்கள் என்னை அடிக்கடி பார்க்கறதுக்கு வருவாங்கல்ல, நன்றி சொல்கிறதுக்கு வருவாங்க. ஐயா போன பயிற்சிக்கு நாங்கள் வந்தோம் குணமாயிட்டோம்னு வந்து பார்த்து அரை மணி நேரம் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்கல்ல. அவங்களுக்கெல்லாம் என்ட்ரியில் கேட்டில் வந்து நம்ம இடத்துல ப்ரோக்ராம் பண்ணுறோம்னா அங்கே செக்யூரிட்டி கேட்டில் ஒருத்தர் உட்காந்துருப்பார்ல, அந்த ப்ரோக்ராமோட ஹால் இன்சார்ஜ் உட்காந்துருப்பார்ல, அவர் உள்ளே போகிற வர ஆளெல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு ப்ரோக்ராமுக்கு இத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்லி என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க பாருங்க அரை மணி நேரம். அவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் கேட்பாங்க சார். எவ்வளோ அநியாயம் பண்ணுவாங்க தெரியுமா? எவ்வளோ நசுக்கப்பட்டிருக்கோம். அதெல்லாம் மீறி தான் சார் ப்ரோக்ராம் பண்ணுறோம். மீண்டும் வருவோம் சார், மீண்டும் மீண்டும் எழுந்து வருவோம் சார், மீண்டும் மீண்டும் எழுந்து வருவோம். பத்தாயிரம் ரூபா வாடகை கொடுத்தா போதும்னு வர சொல்லுவாங்க சார். போனதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு லட்சம் ஃபீஸ் கொடுங்க அப்படிம்பாங்க. நம்ம எல்லாம் அங்கே உருவாக்கி நம்ம பொருள்கள் சேரு எல்லாமே உருவாக்கி எல்லாமே செட்டிங் உருவாக்கி நம்ம வச்சுருப்போம். பத்தாயிரம் ரூபா தானே வாடகை வாங்குறாங்க அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் உருவாக்கி வச்சுருப்போம். திடீர்னு கழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு லட்ச ரூபா வாடகை, ரெண்டு லட்ச ரூபா வாடகை, மூணு லட்ச ரூபா வாடகைன்னு சொல்லிடுவாங்க சார். அப்போது திக்கத்து நிற்க வேண்டிய நிலைமை வரும். அப்படி வரும்.
அந்த மாதிரிலாம் எவ்வளவோ டிஸ்டர்ப் பார்த்துருக்கோம் நம்ம. அதனால் ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறது அது நிறுவ நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணத்தை அவ்வளோ ஈஸியாக பண்ணுவீங்களா? நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறது ஒரு கல்யாணம் காதினி விழா பண்ணுற மாதிரி செலவாகும்ல. மக்களை ஒன்று திரட்டி எல்லாம் பண்ணணும்னா தொண்ணூற்றி ஆறு பேர் சார், நாலு நாள் சார் ஆத்ம தரிசனம் ப்ரோக்ராம் சார், லட்சக்கணக்கில் எல்லாம் சாப்பிட்டு ஒரு ரூபா காசு கொடுக்காம போயிட்டாங்க சார். தொண்ணூற்றி ஆறு பேர் சார் ஆத்ம தரிசனம்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன் சார் மதுரையில். அவங்க எல்லாட்டையும் நான் சொன்னேன் சார், பயிற்சி இலவசமாக நடக்குது, நீங்கள் வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிறீங்க, கலந்துக்கிட்டு இந்த பயிற்சி முடிஞ்சு போகும்போது இந்த பயிற்சிக்குன்னு உங்களுக்கு ஆணுச்சில உணவு செலவு அதை ஒரு ஒருத்தரும் ஏற்றுக்கிட்டு போங்க, அவங்கவுங்க கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ உணவு செலவு ஆணுச்சு, எவ்வளோ மண்டபத்து வாடகை எல்லாம் சொன்னேன் சார். ஒரு ஆள் கூட எந்த ஃபீஸும் எந்த பணமும் கொடுக்கல சார், போயிட்டாங்க சார். உங்களுக்கான செலவை நீங்கள் ஏற்றுக்கங்க, டிவைட் பண்ணி ஏற்றுக்கங்கன்னு நான் சொன்னேன் சார். தொண்ணூற்றி ஆறு பேர் சார் ஏமாற்றி விட்டு பயிற்சியாளர் சார், பயிற்சியில் கலந்து கொண்டவர்கள் சார், ஏமாற்றி விட்டு போனார்கள் சார். தொண்ணூற்றி ஆறு பேர் சார், நைன் சிக்ஸ் பீப்புள்ஸ். நான்கு நாள் பயிற்சி ஆத்ம தரிசனம் என்கிற பயிற்சியில கலந்து கொண்டு அவர்கள் நான்கு நாட்களும் நன்றாக உண்டு உறங்கி பயிற்சியிலே கலந்து கொண்டு சுயநலமாக போனார்கள் சார். அப்ப எப்படி இருந்தாலும் மக்களுக்கு திரும்ப திரும்ப நம்ம நல்ல சின்ன வந்து நிக்கலையா? எவ்வளவு சோதனையை யார் கொடுத்தாலும் யார் கொடுத்தாலும் சார், ஒவ்வொரு நாளும் உங்களை இயக்கம், ஒவ்வொரு டேஸ்லையும் தினசரி ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமையா செவ்வாய்க்கிழமையா புதன்கிழமையா ஒவ்வொரு கிழமைகளும் உங்களை இயக்கம். நீங்க அந்த கிழமையை இயக்கலாம் சார். ஒன்று இந்த நாள் உங்களை இயக்க வேண்டும், அல்லது நீங்கள் இந்த நாளை இயக்க வேண்டும். இயங்காமல் மட்டும் இருந்துடக்கூடாது சார், இயங்காமல் மட்டும் இருந்துடக்கூடாது சார், இயங்கிக் கொண்டே இருக்க வேணும் சார். அதான் சார் வாழ்க்கை. எதற்காகவும் வாழ்க்கையில எதுக்குமே சோரக்கூடாது சார், சோர்ந்து விடக்கூடாது சார். மரணத்தின் வரை இந்த வாழ்க்கை முடியுதுங்கிறீங்களா? முடியல சார், முடியாது சார். மரணத்துக்கு பிறகும் முடியாது வாழ்க்கை, அது மரணத்துக்கு பிறகு தெரியும். மரணம் வரை நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, வாழ்க்கை முடிகிறதே கிடையாது சார். என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு ஏன் சொல்றீங்க? வாழ்க்கைன்னா கமா தான், நோ ஃபுல் ஸ்டாப், தொடர்ச்சி தான், தொடரும் தான். டிவியில மட்டும்தான் நாடகம் தொடருமா? நமக்கும் வாழ்க்கை தொடரும் சார், வாழ்க்கை தொடரும். சிறப்பா இருக்கலாம், சிறப்பா இருக்கலாம். நாலு பேர் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி பாருங்க, நீங்களும் நிச்சயம் நல்லா இருப்பீங்க. எனக்கு எவ்வளவு கொடுமையை யார் என்ன பண்ணாலும் எனக்கு எவ்வளவு துன்பம் கொடுக்க ஆட்கள் இருக்காங்க சார். நாலு பேரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நம்ம சொல்ல சொல்ல நமக்கு எத்தனையோ பேர் நமக்கு சோதனைகள் கொடுத்தாலும் அந்த சோதனைகளை நீங்குவதற்கு கடவுள் தக்க சமயத்துல சரியான உதவியையும் சேர்த்து கொடுத்துருவார் சார், சேர்த்து கொடுத்துருவார். சோதனைகள் வராம யாருமே இருக்க முடியாது சார்.
யாருமே இருக்க முடியாது. பொய்கள் வெற்றி பெறுகிறதா? கவலைப்படாதீர்கள். பொய்கள் நிரந்தரமாக வெற்றி பெறுவதில்லை. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி பொய்யர்கள் இருக்கிறார்களா? பொய் வெற்றி பெறுகிறதா? கவலைப்படாதீர்கள். பொய் ஒருபோதும் நிரந்தரமாக வெற்றி பெறுவதில்லை. பொய் ஒருபோதும் நிரந்தரமாக வெற்றி பெறுவதில்லை. நேரடி பயிற்சிக்கு வாங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நேரடியாக வாங்க.